காலையிலேயே நல்ல கனவை கலைச்சிட்டான். அலாரத்தை அடிக்க சொன்னா ஆட்டிட்டு இருக்கான் பாரு.
ஒரு அலாரம் வந்து எழுப்புற வரைக்கும் நீ தூங்குற. ஒழுங்கா யூத் மீட்டிங் போயிருந்தா நீ இப்படி இருப்பியா?
நல்லா குரங்குக்கு வந்த கொரோனா மாதிரி இருந்துட்டு என்னையே வந்து பாருங்கிற நீ. இரு இரு, அந்த ரெண்டு பேட்டரி ஃபர்ஸ்ட் ஒன்றது நான் உருவி போடுறேன்.
நீங்க பைபிள் தானே, உங்களுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி தும்புறீங்க?
ஆமாப்பா, இப்போல்லாம் கெரோலின் என்னை தேடுறதே இல்லை. ஃபோன், டிவிலாம் வந்த பிறகு அவ என்னைய மறந்துட்டா. அவ மாறிட்டா.
அவ என்னை அடிக்கும் போதே எனக்கு அது தெரியும்.
Caroline, you have one text message. Caroline, you have one text message.
one Text மெசேஜா? First அது என்னன்னு பார்ப்போம்.
மா, உனக்கு ஃபோன் வந்திருக்கான்னு சொன்னேன்னா நான் உனக்கு மெசேஜ் தானே வந்திருக்குன்னு சொன்னேன்.
ஓ, டெக்ஸ்ட் ஃபார்மேட்டா?
ஒழுங்கா அந்த வேலையை பாரு.
நான் நினச்சேன் வாய்ஸ் மெசேஜ்னு.
ஃபோன் பார்க்க சொன்னா உட்காந்து தடவிக்கிட்டு இருக்க.
என்னம்மா டச் ஃபோனுன்னு சொல்கிற, இந்த தடவை கூட தடவக்கூடாதா? இரு இரு, ஃபர்ஸ்ட் ஒன்று போட்டுட்டு நான் புது ஃபோன் வாங்குறேன்.
புது ஃபோன் வாங்குறியா? புது ஃபோனு. காலையில் எழுந்திரிச்சோன்னா வாய் கழுவாம வாட்ஸ்அப் பார்க்குற, வாய் கழுவாம வாட்ஸ்அப் பார்க்குற, ஃபேஸ் வாஷ் பண்ணாமல் ஃபேஸ்புக் பார்க்குற, இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இன்ஸ்டாகிராம் பார்க்குற. நீ எல்லாம் என்னைய பற்றி பேசுறியா? இரு இரு, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு.
ஆஃப்டர் நீ ஒரு செல்ஃபோன், உன்னால என்ன என்ன பண்ண முடியும்? என்னதான் பண்ணுவ நீ என்ன?
உன்னைய நான் என்ன பண்ணுவேன்னா, நீ எவ்வளோ நாள் யார்கிட்டலாம் என்னென்ன பேசுறேன்னு எல்லாமே என்கிட்ட இருக்குது. நீ நினச்சிட்டு இருக்க எல்லாத்தையுமே நீ டெலிட் பண்ணிட்டேன்னு. உன்னோட இது எல்லாமே என் ஃபோனில் ஹிஸ்ட்ரியில் வச்சுருக்கேன். இரு இரு, உங்கள் அம்மா கிட்ட எடுத்து காமிக்கிறேனா இல்லையா பாரு.
Google uncle, Google uncle, please uncle, எங்கள் அம்மாட்ட மட்டும் மாட்டி கொடுத்துறாதீங்க அங்கிள், என் மானமே போயிடும். Please uncle, please uncle.
Battery low, battery low, battery low.
அவன் பேசும்போதெல்லாம் பேசிட்டு நான் பேசும்போது மட்டும் பேட்டரி லோன்னு சொல்லிடுவான். இரு இரு, ஃபர்ஸ்ட் அந்த சார்ஜரை நான் பிச்சு போடுறேன். காலையிலேயே இந்த அலாரத்தாலையும் செல்ஃபோனாலையும் டென்ஷன். டிவி ஆட்டும் பார்ப்போம். இந்த ரிமோட் எங்க? ஆ, இந்தா இருக்கு.
நாங்க வேற மாதிரி ப்ரோ, நாங்க வேற மாதிரி ப்ரோ, நாங்க இயேசு மாதிரி ப்ரோ.
என்ன பாட்டு? இது என்ன பாட்டு இந்த காலத்துல? ப்ரோ க்ரோன்னு. அந்த காலத்துல நல்ல நல்ல பாட்டு உண்டு தெரியுமா? சேனலை மாத்துவோம்.
இன்றைய முக்கிய செய்திகள். மாணவர்களுக்கிடையே மோதல்.
எங்க பார்த்தாலும் சண்டை தான். வேற சேனல், நல்ல சேனலாட்டு வைப்போம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் 1:1 என்ன சொல்லுதுன்னா,
ஆதியாகமம் 1:1. நான் ஆதியாகமம், யாத்ராகமம், லேவியாகமம், எண்ணாகமம் 1:1 வந்துட்டேன். பாஸ்டர் இன்னும் ஆதியாகமம் 1:1 தான் இருக்காங்க. சர்ச்சில் தான் அவர் மூஞ்ச பார்க்கணும், இங்கேயுமா? நீங்க நாளைக்கு வாங்க பாஸ்டர். என்ன சேனல் மாறவே மாட்டேக்கு. ஃபர்ஸ்ட் இதை போட்டுட்டு புது ரிமோட் வாங்கணும். சை.
என்ன ஏன் திட்டுறேன்? நோக்கு யூஸ் பண்ண தெரிறேன். படுக்கும்போதும் உட்காரும் போதும் கையில வச்சிடுறேன், கீழே போட்டு உடைச்சிடுறேன். பின்ன என்ன திட்டுறேன்?
ஆளாக்கு சைஸ்ல இருந்துட்டு நீ என்னையே வந்து பாருங்கயா. இரு இரு, ஃபர்ஸ்ட் அந்த பேட்டரியை உருவி போடுறேன், அப்பதான் நீ அமைதியா இருப்ப.
கெரோலின், கெரோலின்.
யார் அது?
என்னை யாருன்னு தெரியுதா?
பைபிள் நீங்களா? உங்களை போய் நான் எப்படி மறப்பேன்? அது நான் கிறிஸ்டினா வேற பறந்துட்டேன். உங்களை போய் நான் எப்படி மறப்பேன்?
இல்லை, நீ ஃபோன், டிவி அதெல்லாம் வந்த பிறகு என்னைய தேடுறதே இல்லை. நீ மாறிட்ட. காலையில் எழுந்தோடனே எப்போவுமே என்னைய தான் தேடுவ. ஆனால் இப்போ அதை தான் நீ தேடிட்டு இருக்க.
ஆனா அதெல்லாம் இல்லாம இந்த காலத்துல எப்படி இருக்க முடியும்?
ஆமா, அவ என்னதான் தேடுவா, உன்னை எப்படி தேடுவா? அவ சோகமா இருக்கும் போச்சுன்னா நான் தான் பாட்டு போட்டு காமிக்கிறேன். அவளுக்கு ஃபீல் பண்ணும் போச்சுன்னா நான் தான் லவ் சாங்ஸ் போட்டு காமிக்கிறேன். அவளுக்கு நான் தான் என்டர்டைன் பண்றேன். அவ எப்படி ஒன்று பாப்பா?
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. என்ன விட்டா ஓவரா பேசிட்டு இருக்க? உன்னைய விட அவ என்னைய தான் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணிட்டு இருக்கா. காலையில எந்திரிச்சதுல இருந்து சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து போட்டிருக்க ட்ரெஸ்ஸு முத கொண்டு அவ என் மூலமா தான் ஆர்டர் பண்றா. இது ஏன் அவங்களுக்கு ஒன்று தெரியுமா? இவ பாத்ரூம் போகும்போது கூட என்னை தாங்க கூட கூட்டிட்டு போறா.
அச்சோ, அதெல்லாம் பப்ளிக்ல சொல்லக்கூடாது. அதெல்லாம் சும்மாங்க, நியூஸ் பார்ப்பேன் சும்மா.
டிவி, செல்ஃபோன் அதெல்லாம் ஆண்டவர் பற்றி உனக்கு சொல்லாது. நீ ரட்சிக்கப்பட்டவ கெரோலின். நீ பாவத்துக்கு அடிமையாயிட்ட.
இல்ல நான் ஆகல.
இல்லை, நீ அடிமையாயிட்ட.
இல்ல நான் ஆகவே இல்லை.
நீ மாறிட்ட.
இல்ல நான் மாறல.
இல்லை, நீ மாறிட்ட.
இல்ல நான் மாறல. என்ன திருப்பியும் இந்த அலாரம் அடிக்கி? இதெல்லாம் கனவா? ஓ, பைபிள், இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இனிமே நான் அதை மிஸ் பண்ணவே மாட்டேன். இது ஏன்குரியது, எனக்காக வந்தது. ஆண்டவர் கனவு மூலியமா எனக்கு எல்லாத்தையும் தெரியப்படுத்திட்டாரு. நான் எப்படி ஏசப்பா பிள்ளைய மாறினோ அதெல்லாம் அதே மாதிரி நீங்க எல்லாரும் மாறிட்டீங்களா? மாறிடுங்க, ரட்சிக்கப்பட்டுருங்க.